வெயில் காலமும் ஆரம்பித்தாச்சு, திராட்சை சீசனும் வந்தாச்சு. எங்கே பார்த்தாலுமே இந்த திராட்சை தான் கண்ணுக்கு தெரியுது. திராட்சையில் என்னங்க ரெசிபி செய்ய முடியும் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. குட்டீஸ் விரும்பி சாப்பிட்ற ஜெல்லி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் வீட்டிலே ஹைஜீனிக்காகவும் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெல்லி செய்கிறதுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் திராட்சை வாங்கிக்கோங்க. இதுக்குள்ளே வந்து சீட்ஸ் இருக்காது. இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 250 கிராமுக்கு எடுத்திருக்கேன். அந்த காம்புகள் எல்லாத்தையுமே கிள்ளிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். முதல்ல இந்த திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு மாதிரி வெள்ளை படிஞ்ச மாதிரி இருக்குது. மருந்துகளை அடிச்சிருந்தால் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு நான் இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு அப்படின்னா எலுமிச்சை சாறு கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நம்ம போட்டு வாஷ் பண்ணுறதுனால இந்த திராட்சையில் மேலே வெள்ளை படிஞ்சிருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணி கெமிக்கல் ஏதாவது கலந்துருந்தாலுமே அதை நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நான் உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் 2-3 தண்ணி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ திராட்சையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த திராட்சையில் இருக்கிற தண்ணியே போதுமானது. நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த திப்பிகளை தனியாக எடுத்துடலாம், ஜூஸை தனியாக எடுத்துடலாம். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அந்த ஜல்லியோட கன்சிஸ்டன்சி வராது. நீங்கள் திராட்சையோட சாறை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ திராட்சையை நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்து சாறை ரெடி பண்ணிட்டோம். நான் இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்சுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன், க்ரீன் கலரில். இது ஆப்ஷனல் தான், நான் வீடியோக்காக தான் சேர்க்குறேன். நீங்கள் இதை சேர்க்கணும்னு அவசியமே இல்லை, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். திராட்சை சாறு ரெடி பண்ணிட்டோம். இது கூட ஜெலட்டின் பவுடர் ஆட் பண்ணணும். நம்ம ஜல்லி செய்கிற அந்த ஜெலட்டின் தான் இது. ஜெலட்டின் அப்படி இல்லைன்னா அகர் அகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கிடைக்கிறது சூப்பர் மார்க்கெட்டுங்களில் கிடைக்கும். இதை வாங்கிக்கோங்க. இதை வாங்கி தான் அந்த ஜல்லி செய்ய முடியும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம ஜெலட்டின் எந்த அளவுக்கு சேர்க்கலாங்கிறத சொல்கிறேன். நார்மல் சைஸ் ஸ்பூனில் 1.5 ஸ்பூனுக்கு இந்த ஜெலட்டின் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அங்கங்கே திட்டு திட்டாக தங்கும். நல்லா கலந்து கொடுங்க. ஸ்பூனை விட விஸ்க் இருந்தால் அதில் கலந்து கொடுங்க, நல்லா கலந்து வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சுகர் சிரப் செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா கலந்துட்டோம், இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு அடுப்பில் ஒரு பேன் ஒன்று சூட் பண்ணிக்கிறேன். அதில் மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சுகருடைய அளவு 250 கிராமுக்கு இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் சுகர் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா கரையட்டும். நல்லா கொதிக்க விட்டு இதில் பாகுபதம் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு பார்க்கலாம். 5லேருந்து 7 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா திக்காகி பாகுபதம் ரெடியாக இருக்குது. இதை செக் பண்ணிக்கலாம், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த சுகர் சிரப்பை சேர்த்துட்டு நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா சேர்த்து விடுங்க.
சேர்த்து இதை கையால் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி அழுக்க எடுக்க வரணும். இதுதான் சரியான பதம். இந்த அளவுக்கு வந்ததுமே இந்த சுகர் சிரப்பில் ஒரு 10 சொட்டு அளவுக்கு எலுமிச்சை சாறை சேர்த்து இதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த திராட்சை ஜெலட்டின் பவுடர் மிக்ஸ் பண்ணதை இது கூட சேர்த்து கலந்து கொடுக்க போகிறோம். சிம்மில் வச்சு தான் கலந்து கொடுக்கணும். இதில் ஜெலட்டின் பவுடர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். திக்காயிடும்னு பயப்படவே வேண்டாம். இது திக்காகாது. நம்ம இதை ஃப்ரீசரில் வைக்கும் போது தான் திக்காக அந்த ஜல்லியோட கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை நல்லா கலந்து கொடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்க விடணும். அதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் ஆறட்டும். ரொம்ப கொதிக்கிற சூடில் இருக்குது இல்லையா, அதனால் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆற விட்டோம்னா ஒரு மிதமான சூட்டுக்கு வரணும். இந்த அளவுக்கு
2-3 நிமிஷம் நல்லா ஆறி நல்லா ரெடியாக இருக்குது.
ஜெல்லி செட் பண்ணுற ப்ராசஸை பார்த்துடலாம். நீங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேக் ட்ரே எடுத்திருக்கேன். எண்ணெயை ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் குட்டி குட்டி பவுலும் வச்சுருக்கேன். அதுலேயுமே நான் எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். டம்ளர், கிண்ணம் இது மாதிரி எதுவில் வேணாலும் நம்ம செட் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஜெல்லி லிக்யூடை ஒரு முக்கால்வாசி அளவுக்கு இதில் செட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேயில் மட்டும் நம்ம கடையில் கிடைக்கிற அந்த மாதிரி சைஸுக்கு, அதாவது ஸ்கொயர் சைஸுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் தகுந்த மாதிரி இந்த லிக்யூடை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃப்ரீசரில் செட் பண்ணிடுங்க. ஒரு 5 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் இருக்கட்டும். நல்லா செட் ஆகி வந்துடும். ரூம் டெம்பரேச்சரில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஃப்ரீசர் தான் பெஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 5 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். 5 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லி எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த ட்ரேலேருந்து அழகாக ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டில் அப்படியே கவுத்தி போட்டு லேசாக ஒரு தட்டு தட்டினாலே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், பார்க்கவே நல்லா கிளாஸியாக இருக்குது. குட்டீஸ்க்கு இனி நீங்கள் வெளியில் வாங்கி தரவே வேண்டாம். இந்த மாதிரி வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதை கட் பண்ணுறதுக்கு சிசர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தியோட சிசரில் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக கட் ஆகிடும். செமையான டேஸ்ட்டில் கிரேப்ஸ் வச்சு ஒரு ஜல்லி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.